அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, ஒரு குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்க, அந்த குடும்பம் முன்னேற்ற பாதையில் பயணிக்க, அந்த குடும்பத்தில் வருமானம் அதிகரிக்க, அடுத்தவர் பார்த்து பாராட்டும்படி மகிழ்ச்சி அடையும்படி அந்த குடும்பம் நல்லபடியாக ஒற்றுமையுடன் வாழ அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய பதினோரு வழிமுறைகள். நம்ம சேனலில் தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கோம். இந்த ஆடியோ இன்று நமது சகோதரிகளுக்கு ஆலோசனை தரும் ஆடியோ. இந்த பதினோரு வழிமுறைகளில் ஒன்று கூட குறையாமல் பெண்கள் பின்பற்றினால் அந்த குடும்பம் நிச்சயமாக இறையருளோடு மகிழ்ச்சியாக இருக்கும். அன்பு சொந்தங்களே, அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு தகவல். நமது Anandha Oli foundation YouTube channel சார்பாக ஆனந்த ஒளி அன்னசேவா குழு என்ற ஒரு குழு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த குழுவின் நோக்கம் ஒவ்வொரு நாளும் இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும் அன்னதானங்களை செய்வது, முடிந்தளவு மருத்துவ உதவிகள் செய்வது, ஆலயங்களுக்கு தேவையான பணிகளை செய்து கொடுப்பது, இது போன்ற சேவைகளை செஞ்சிட்ருக்கோம். இந்த அன்னசேவா குழு உறுப்பினராக சேர முன்வாருங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய விளக்கத்தை தருகின்றேன். பதினோரு வழிமுறைகள் என் அன்பான சகோதரிகளுக்கு. முதல் வழிமுறை, பெண்கள் காலை எழுந்ததும் மங்களகரமான வார்த்தைகளை பேசுங்கள். காலை எழுந்ததும் மங்களகரமான உத்வேகம் தரக்கூடிய நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துங்க. எழுந்ததுமே கோபத்தில் யார்ட்டாச்சும் பேசுறது அல்லது கோபத்தில் யாராச்சும் திட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விடுங்கள். பெண்கள் மங்களகரமான வார்த்தையை காலை நேரத்தில் பேசுங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த நாளே வந்து சிறப்பான நாளாக இருக்கும். இரண்டாவதாக சுறுசுறுப்புடன் இருக்கணுங்க. சுறுசுறுப்பு தான் ரொம்ப முக்கியம். சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது அறவே இருக்கக்கூடாது. எந்த ஒரு வேலையும் அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு தள்ளி போடாமல் சுறுசுறுப்போடு செயல்பட்டீங்கன்னா, சோம்பேறித்தனத்தை ஒழித்து சுறுசுறுப்புடன் செயல்பட்டால் உங்கள் குடும்பம் நிச்சயமாக முன்னேற்ற பாதையில் பயணிக்கும். மூன்றாவது, புத்தி கூர்மை இருக்கணும் பெண்களுக்கு. ஏன்னா பெண் என்பவள் தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், கொண்டவனை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், வாரிசுகளை காப்பாற்ற வேண்டும், உலகத்தையே காப்பாற்ற வேண்டும். அந்த சக்தி பெண்களிடத்தில் உள்ளது. தன்னை காப்பாற்றி, கொண்டவனை காப்பாற்றி, வாரிசை காப்பாற்றி, உலகத்தை காப்பாற்றும் சக்தி பெண்களிடத்தில் தான் உள்ளது. எனவே எப்பொழுதும் புத்தி கூர்மையோடு இருக்க வேண்டும். நான்காவதாக, பெண்கள் உடுத்தும் ஆடைகள் நாகரீகமான ஆடைகளாக இருக்க வேண்டும், தூய்மையான ஆடைகளாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் என்ன மாதிரி உடை உடுத்துறீங்களோ அதுதான் இந்த உலகத்துக்கு உங்களை காட்டும். நீங்க நாகரிகமான உடை உடுத்தும் பொழுது உங்களை பார்த்து உங்க வாரிசுகளும் அதை பின்பற்றுவார்கள். மற்றவர் முகம் சுளிக்கும்படி உங்களது ஆடைகள் இருக்கக்கூடாது. நாகரிகமான, முக்கியமா தூய்மையான, அழுக்கு படிந்த உடைகளை அணிஞ்சுக்கிட்டு இருக்கிறது. சில பேர் பார்த்தீங்கன்னா இரவு உடைன்னு சொல்லுவாங்க இல்லையா, இரண்டு நாள் ஆனாலும் மூணு நாள் ஆனாலும் அதே உடையில் இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருந்தால் அந்த குடும்பத்தில் எப்படி பணம் தங்கும்? மகாலட்சுமி வசியம் எப்படி ஏற்படும்? சுத்தமான ஆடைகள், அதாவது புதிய ஆடைகள் அணிங்கன்னு நான் சொல்லலை, இருக்கிற ஆடையை சுத்தமாக இருக்கணும், நாகரிகமான ஆடைகளாக இருக்கணும். ஐந்தாவதா, உங்கள் வீடு தேடி வர்றவங்க, அது உங்கள் நண்பர்களாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம், அவங்க கிட்ட இன்முகத்துடன் வரவேற்று அவர்களை உபசரிப்பது அப்படிங்கிறது ஒரு பெண்ணுக்கு தலையாய கடமை. வரக்கூடிய நபர் யாராக இருந்தாலும் உங்கள் வீடு தேடி வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு உண்டான மரியாதை கொடுத்து உபசரித்தால் லக்ஷ்மி தேவியின் அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ஆறாவதாக, நீங்கள் இருக்கிற இடத்த சுத்தமாக வச்சுக்கோங்க. அது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா தூய்மை இல்லாத இடத்தில் எந்த தெய்வ சக்தியும் குடியேறாது. இருக்கிற இடத்த சுத்தமாக வச்சுக்கோங்க. பொருட்கள் அங்கங்கே சிதற வச்சுட்டு வீடை சுத்தமே இல்லாமல் வீட்டுக்குள்ளே நுழைந்ததுமே அந்த வீட்டுக்குள்ளே ஏன் நுழைந்தோம் அப்படிங்கிற எண்ணம் யாருக்கும் வரக்கூடாது. வீட்டை சுத்தமாக வச்சுருங்க. அது மாளிகை வீடாக இருந்தாலும் சரி, குடிசை வீடாக இருந்தாலும் சரி, ஓட்டு வீடாக இருந்தாலும் சரி, சின்ன வீடாக இருந்தாலும் சரி, பெரிய வீடாக இருந்தாலும் சரி, இருக்கிற வீட்டை சுத்தமாக பராமரிங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சுத்தமாக இருக்கக்கூடிய வீட்டில் தெய்வ சக்தி குடியிருக்கும். ஏழாவதா, உங்கள் வீட்டில் தினமும் சாம்பிராணி தூபம் போடுங்க. தினமும் போட முடியலையா, குறைந்தபட்சம் வாரத்தில் இரண்டு முறையாவது சாம்பிராணி தூபம் போடுவது உங்கள் குடும்பத்துக்கு நல்லது. எட்டாவதாக, பெண்கள் நெற்றியில் திலகமிட்டு தலையில் பூச்சூடி மங்களகரமாக இருக்க வேண்டும். அது எந்த நேரமாக இருந்தாலும் நெற்றியில் திலகம் இல்லாமல் பெண்கள் இருக்கக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நெற்றியில் திலகம் இல்லாமல் ஒரு பெண் இருந்தால் அப்படின்னா அந்த இடத்துல தெய்வ சக்தி இருக்காது. அதனால நெற்றியில் ஏதாவது ஒரு திலகமிட்டு பெண்கள் இருக்க வேண்டும். தலையில் பூச்சூடி இருக்க வேண்டும். ஒன்பதாவதாக, விளக்கேற்றும் பழக்கத்தை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். காலையோ அல்லது மாலை நேரத்திலேயோ அல்லது இரண்டு நேரத்திலேயுமே விளக்கேற்றி இறை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப அவசியமானது. பத்தாவதாக, அசுப வார்த்தைகள், எதிர்மறை வார்த்தைகளை பேசுவதை தவிர்க்க வேண்டும். அதை போல மென்மையாக எந்த ஒரு வார்த்தையும் பேசணும். சில பெண்கள் பார்த்தீங்கன்னா எதற்கெடுத்தாலும் சத்தம் அதிகமாக வரும், ஆவேசமாக கத்துறது. அந்த மாதிரிலாம் செஞ்சால் எதுவுமே சாதிக்க முடியாதுங்க, எதுவுமே சாதிக்க முடியாது. பெண்களை பொறுத்தளவுக்கு சாந்தமாக பேசுங்க, மென்மையாக பேசுங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும். நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையில் முக்கால் வாசி நீங்கள் வார்த்தைகளால் தான் பிரச்சனை அதிகரிக்கும். தேவையில்லாமல் கத்துறது, தேவையில்லாமல் பேசுறது, புரிஞ்சிக்காமல் பேசுறது, இந்த மாதிரி விஷயங்களால தான் குடும்பத்தில் சண்டைகள் வருவது இப்போ வழக்கமாக இருக்குது. எனவே மென்மையான வார்த்தைகளை பேசுங்க. நீங்கள் என்ன சொல்ல வரீங்களோ அதை மென்மையாக சொல்லி புரிய வைக்கக்கூடிய புத்தி கூர்மையும் புத்திசாலித்தனமும் இருந்தால் அந்த குடும்பம் முன்னேறும். இறுதியாக பெண்கள் சிரித்த முகத்துடன் இருப்பது மிக மிக அவசியமானது. நானே சில பூஜைகளுக்கு சில வீடுகளுக்கு போகும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய சில சகோதரிகளை பார்ப்பேன், சோகமாக இருப்பாங்க. நான் திரும்ப திரும்ப கேட்பேன், ஏமா சோகமாக இருக்கீங்க, என்ன ஆச்சுன்னு. இல்லை சாமி, என் முகமைப்பே அப்படித்தான் அப்படிங்கிறது. சிரித்த முகத்துடன் இருங்க. எப்போ பாரு உம்முன்னு இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உம்முன்னு இருக்கிறது, சோகமாக இருக்கிறது, எதையோ இழந்துட்ட மாதிரி இருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கையில் நன்மைகள் தீமைகள் மாறி மாறி தான் நடக்கும். இன்பமும் துன்பமும் மாறி மாறி தான் வரும். எல்லா நாளுமே இன்பம் மட்டும் இருக்குது அப்படின்னா அந்த வாழ்க்கை நிச்சயமாக உங்களுக்கு சலித்து விடும். இன்பமும் துன்பமும் கலந்தது தான் இந்த உலகம். என்ன நடந்தாலும் நம்ம வாழ்ந்து தான் ஆகணும். நமக்காக இல்லைனாலும் நம்மை சார்ந்து இருக்கவங்களுக்காக நம்ம வாழ்ந்து தான் ஆகணும். எனவே சிரித்த முகத்துடன் இருங்கள். நடப்பது நடக்கட்டும், நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடக்க போகிறது நல்லதாக இருக்குங்கிற நம்பிக்கையோட சிரித்த முகத்துடன் பெண்கள் இருந்தால் அந்த குடும்பம் வாழ்வாங்கு வாழையடி வாழையாக வாழும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த பதினோரு ஆலோசனைகளை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு சொல்லிக் கொடுங்க. திருமணமாகக்கூடிய பெண்களுக்கு, திருமணமான பெண்களுக்கு இந்த ஆலோசனைகளை எடுத்துச் சொல்லுங்கள். நிச்சயமாக அந்த குடும்பம் முன்னேற்ற பாதையில் பயணிக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, குல தெய்வத்தை முறையாக வீட்டிற்கு வரவழைக்கும் இருபத்தி ஒரு நாள் பயிற்சி, நவ கிரகங்களின் அருளை பெற இருபத்தி ஏழு நாள் பயிற்சி, வீட்டில் எந்த பொருளை எங்கே வைக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முப்பது நாள் பயிற்சி, பண வசிய தவம் நாற்பத்தெட்டு நாள் பயிற்சி, இது போன்ற பயிற்சிகளை நம்ம வழங்கிட்டு இருக்கோம். வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வாட்ஸ்அப் மூலமாக தனிப்பட்ட முறையில் இந்த பயிற்சிகளை எடுத்துக்கலாம். விளக்கம் தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய கட்டண விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக பதிலை சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.